மத்திய அரசு வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி makkal adthikaram சார்பில் திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு நேற்று வக்பு வாரிய சட்டத்தை நிறைவேற்றி உள்ளது. இந்த வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என தமிழக சட்டமன்றத்தில் தீர்மான நிறைவேற்றி இருந்தாலும் மத்திய அரசு பெரும்பான்மையை கொண்டு சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. இதனை கண்டித்து இந்தியா முழுவதும் இஸ்லாமிய அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி மாவட்ட மக்கள் அதிகாரத்தின் சார்பில் மாவட்ட இணைச் செயலாளர் வெங்கடேஷ் தலைமையில் உறையூர் குரத்தெருவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், இஸ்லாமியர்கள் இரண்டாம் தரம் குடிமக்களாக்கும் இந்துராஷ்டிரம் அகண்ட பாரத கனவிற்கு முடிவு கட்டுவோம், மதச்சார்பற்ற சமூக நல்லிணக்கத்தை நோக்கி முன்னேற வேண்டும், அரசியலில் இருந்து மதத்தை பிரித்து மதம் தனி மனித உறவு உரிமை என அறிவிக்கும் ஜனநாயக கூட்டு அரசை அமைக்க போராடுவோம் என கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையை ம.க.இ.க. மாவட்ட செயலாளர் ஜீவா, மாநில செயற்குழு உறுப்பினர் லதா, மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ஆதிநாராயணன், திருச்சி மாமன்ற உறுப்பினரும் AITUC இன் பொதுச் செயலாளருமான சுரேஷ், makkal adthikaram மாநில செயலாளர் செழியன், makkal kalai ilakkiya kalagathин மாநில செயலாளர் கோவன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி தமிழகம் முழுவதும் makkal adthikaram ஜனநாயக அமைப்புகளை ஒருங்கிணைத்து கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்துகின்றோம். இன்றைய தினம் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு அந்த வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு முழக்கமெல்லாம் போட்டு அந்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஒன்றிய பாஜக மோடி அரசு இன்னைக்கு முழுக்க முழுக்க அதிகாரத்தை எல்லாத்தையும் குவிச்சிட்டு இருக்குது. இந்தியா முழுக்க ஒரு கூட்டாட்சி தத்துவம், பன்முகத்தன்மை, இப்படி எல்லா விஷயத்தையும் கொண்ட இந்திய நாட்டுல முழுக்க முழுக்க ஒரு இந்து ராஷ்டிர கனவுலையும் ஒரு அகண்ட பாரத கனவுலையும் ஒரு மிக கொடூரமான ஒரு பாசிச தாக்குதலை நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த நாட்டுல பூர்வக்குடிகளா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களா மாத்துவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் செய்யறாங்க. நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்துல இஸ்லாமியர்கள் வீடு இடிக்கப்பட்ட போது அதுல உள்ள பள்ளி சிறுமி பாட புத்தகங்களை எடுத்துட்டு வெளியில ஓடுற காட்சி சமூக வலைத்தளங்களை மிக பயங்கரமா பரவுது. அந்த செய்தியை கேள்விப்பட்ட நீதிபதிகளை, உச்சநீதிமன்ற நீதிபதிகளை மோடி அரசை காரி துப்பி இருக்கிறாங்க. ஒரு மனிதாயமான செயலை, அற்ற செயல் நடவடிக்கையில ஊபி அரசு நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பேசுறாங்க. ஒரு இந்திய நாட்டுல இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய மத விஷயங்கள்ல குறிப்பாக ரம்ஜான் பண்டிகைக்கு ஹரியானால விடுமுறையை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஹோலி பண்டிகையை கொண்டாடுறது பதிலா மசூதியை மறைக்கிறது, அந்த மசூதிக்குள்ள போய் கொலை வெறியாட்டம் போடுறது, இந்து முன்னணி, இப்படி பல்வேறு RSS சங்க பரிவாரங்கள், பாஜக குண்டர்கள் அனைவரும் சேர்ந்து இஸ்லாமியர்களை ஒடுக்கிற நடவடிக்கை செய்யறாங்க. அப்ப இத சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை இந்த அரசு இந்த வக்பு வாரிய சட்டத்தை அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நிலங்கள் அனைத்துமே அது முழுக்க முழுக்க இந்துக்கள் ஒன்றிய பாஜக அரசு RSS BJP ஆட்டே போடுறதுக்கான நடவடிக்கையா இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. மொத்தமா இந்தியாவில வந்து இந்துக்களுக்கு தான் எல்லா நிலங்களும் சொந்தம் அப்படின்ற ஒரு சிந்தனையை உருவாக்குற நடவடிக்கையை செய்றாங்க. இதை கண்டித்து தான் இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் மதங்களும் எங்களுக்கு ஜனநாயக உரிமை கொடுக்கணும், மக்களுக்கு உரிமை கொடுக்கணுன்ற அடிப்படையில தான் இந்த வக்பு வாரிய சட்டங்கிறது மேலும் மேலும் மக்களுக்கான எதிரான ஒரு நடவடிக்கை. இன்று இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல், நாளைக்கு கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல், அடுத்த கட்டமாக இந்துக்கள் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீதான தாக்குதலா இந்த இந்து ராஷ்டிர கொள்கையை இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதற்கு எதிராக makkal adthikaram ஜனநாயக அமைப்புகளை திரட்டி அகண்ட பாரத்துக்கு எதிராக போராடுவோம் போராடுவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து பல இஸ்லாமிய இயக்கங்களை வரவேற்கிறத அறிவிப்பு கொடுக்குறாங்களே,
அதுதான் இந்த இஸ்லாமியர்கள் அதுல சில இப்ப ஒண்ணு இல்ல, அந்த வக்பு வாரியத்துல உள்ள அந்த கமிட்டி நபர்களே ரெண்டு பேரை வேற மதத்தினர் போடுறாங்க. அதுவே எவ்வளவு பெரிய மோசமா இருக்குது. அதை கூட அவங்க உணராம இதுல ஏதோ சில நல்ல விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாந்து போறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த பாசிச நடவடிக்கைக்கு துரோகமா போறாங்க அப்படின்றதான் அந்த இஸ்லாமிய அமைப்புகளை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்றதாங்க. ஆமா, அவங்களுக்கு அந்த துரோகத்தை அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறதான் மக்கள் அதிகாரத்தோட இதா இருக்கும்.
அவங்க அரசியல் பண்றாங்களா இதுல அந்த முஸ்லீம் அமைப்புகள்?
இல்ல, அதுல வந்து இன்னைக்கு இது மதச்சார்பின்மை, இன்னைக்கு சமூக நல்லிணக்கம், இந்த நாட்டுல கூட்டாட்சி தத்துவம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணாம, அதாவது இந்துத்துவ சக்திகளுக்கு அதுக்கு துரோகம் இழைக்கிறது, அவங்க கூட போய் அந்த மயங்கி போறாங்கன்றது அவங்களோட கருத்துக்களுக்கு. ஆனா உண்மையான நடவடிக்கை ஒரு பாசிச தாக்குதலா நடக்குது. இந்த நாட்டுல இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களா அதை உணராத தன்மை தான் அவங்க மத்தியில இருக்குது. அவங்க மாத்திர நடவடிக்கை, பாசிச நடவடிக்கை உணராத தன்மை தான் அவங்கள்ட்ட இருக்குதுன்றதை தெரிவிச்சு.
பாஜக ஆட்சி வந்த பிறகு பள்ளி பாடத்திட்டங்கள், பிஎஸ்என்எல், வழக்கறிஞர் சட்ட திருத்தம் எல்லாத்துலேயுமே இப்படி திருத்தம் கொண்டு வராங்க. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதாவது முன்னாடி வந்து அயோத்தி கோயிலை வந்து நேரடியா இந்து முன்னணி குண்டர்கள், இந்த மாதிரி குண்டர்கள்லாம் நேரா போய் இஸ்லாமிய மதத்தினங்களாம் அடிச்சு நொறுக்குறாங்க. அந்த நடவடிக்கை ஒரு மிகப்பெரிய அளவுல உலக அளவுல கண்டிக்கப்படுது. ஆனா அப்படிப்பட்ட நடவடிக்கை இன்னைக்கு இந்தியாவுல இன்னைக்கு சட்டப்பூர்வமாவே பாசிச நடவடிக்கை கொண்டு வராங்க. அவங்களோட நிலங்களை பறிக்கிறது, அவங்களோட உரிமைகளை பறிக்கிறது, அவங்களோட வாழ்விடங்களை இடிக்கிறது, புல்டோசர் வச்சு இடிக்கிறது, இப்படி ஒவ்வொரு நடவடிக்கையும் சட்டம் மூலமா செஞ்சுட்டாலே மக்கள் அதை ஏற்றுக்கூடிய மனநிலையை பழக்கப்படுத்துற நடவடிக்கை இன்னைக்கு அரசு செஞ்சுட்டு இருக்குது அப்படின்றதான். அப்படிப்பட்ட நடவடிக்கை நாம மிக தீவிரமா பார்க்கணும், அதுக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிறதான்.
அந்த போராட்டம் மத்தியில் வந்து அவங்களுடைய அதிகாரம் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு போதுமான அளவுக்கு அந்த உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கொண்டு வந்து அடுத்த கட்ட போராட்டம்
அடுத்த கட்ட போராட்டங்கள் இப்ப தமிழக அரசு எடுத்துக்கணும்னா பல மாநில முதல்வர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தொகுதி மறுசீரமைப்பு விஷயங்களை எதிர்த்து பண்றாங்க. அப்ப இந்த பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய ஜனநாயக சக்தி உள்ள சிந்தனைகள் கொண்ட பலரையும் வந்து நாம் ஒன்றிணைந்து உங்களுக்கு எதிராக போராடணும் அப்படின்றதான். அப்படிப்பட்ட ஒன்றிணைக்கிற வகையில அகில இந்திய அளவுல ஒன்றிணைக்கிற வகையில makkal adthikaram அதற்கான கட்சிகளோட சேர்ந்த முயற்சிகளை நாங்கள் எடுத்துட்டு வரோம், போராட்டங்களை.